ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பத்தாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஜனவரி மாதம் வரக்கூடிய தினம் பார்த்தீங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி நிகழ்கிறதுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே பெருமாளுக்கு உரிய ஒரு நாள், விரத நாளில் ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து நாம் விரத வழிபாட்டுகளை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வளமான செல்வங்கள், சந்தோஷங்கள், நிறைய விஷயங்கள் நம்மளால் அடைய முடியும். முழு பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுவதுண்டு. அதுவே நாம் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி அன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், பணியிடம், ஆரோக்கியம், பொருளாதாரம், நிதி நிலைமை போன்ற அனைத்து விஷயத்திலையும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தினாலும் மற்றொரு புறம் ஒரு கலவையான நிலைகளையும் உருவாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலம் முழுவதும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அனைத்து விஷயத்திலையும் அலட்சியம் இல்லாமல், அவசரம் இல்லாமல் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு காலமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களும் திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட மற்றொரு புறம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாகிருங்க. ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாக பெறலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அடுத்து வர இருபத்தைந்து நாட்கள் இருக்க பெறுங்க. அதே சமயம் கடன் ரீதியான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
வேலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் தென்பட ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கும் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகத்தான் செய்யும். அதன் மூலமாக லாபத்தையும் நீங்க அடைவதற்கான வாய்ப்பும் சில அன்பர்களுக்கு திகழப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் ஒரு சிலருக்கு உண்டாகுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி விரும்பிய பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். இருந்தாலும் உடன் பணி புரிபவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இரவு பகல் பாராமல் கடினமாக உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி நீங்கள் கடினமான உழைப்பை நீங்கள் தந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபத்தை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தேவையற்ற செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்ப ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்களை குறைக்கிறதன் மூலமாக கடன் வாங்குறத உங்களால் தவிர்க்க முடியும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு அது ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்துங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை சுமை என்னதான் கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமாக ஓரளவுக்கு சுமையை உங்களால் கட்டுப்படுத்த முடியுங்க. வேலையில் அதிக அளவு நீங்கள் கவனத்தை செலுத்துறதன் மூலமாக வீண் பிரச்சனைகளில் இருந்தும் உங்களால் தப்பித்து கொள்ள முடியும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது சற்று கடினமாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுதல் முயற்சியையும் உழைப்பையும் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதும் அவசியங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் நீங்கள் அதை கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. சேமிப்பில் இந்த காலத்தில் அதிகமாக நீங்கள் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏற்படுகின்ற திடீர் பணத்தட்டுப்பாடு, பண திண்டாட்டம், பண நெருக்கடி போன்ற சமயங்களில் இந்த சேமிப்பு உங்களுக்கு பக்கபலமாக கை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். தலைவலி, அதாவது கடன் வாங்கி தேவையில்லாத பிரச்சனைகள்லையும் சிக்குவதற்கான வாய்ப்பும் உண்டாகும். இதன் காரணமாக கோபம், டென்ஷன், தலைவலி போன்றவையும் உங்களுக்கு ஏற்பட்டு தேவையில்லாத உடல் உபாதைகளும் ஏற்படும். அதே மாதிரி கடனை வசூல் செய்யறதுலையும் கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறுங்க.
பொருளாதார நிலைமை கொஞ்சம் வந்து மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த க பண பிரச்சனை அப்படிங்கிறது வந்து மன அழுத்தத்தை கொடுக்குங்க. இந்த மன அழுத்தத்தை கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா ஓட்டும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்கள். ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எல்லார்கிட்டேயும் அளவோடு இருந்து கொள்ளுங்க, அளவோடு பழகுங்க, அளவோடு பேசுங்க. அளவோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு விடிவு காலத்தை நோக்கிய பயணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆரம்பிக்கலாம். அடுத்தவர்களுடைய குழப்பத்திற்கு நீங்க ஒருபோதும் தீர்வு காண முடியாது. அதனால் அடுத்தவர்கள் விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் நீங்க தலையிட வேண்டாங்க. அதுவும் பிரச்சனையாக உங்களுக்கு முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை நிமிரத்தான் செய்யும். இருப்பினும் நீங்க கொஞ்சம் நிதானமா விட்டு கொடுத்து செல்ற செல்வதன் மூலமா கணவன் மனைவிக்குள்ள ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல உறவு வந்து இருக்கலாம். உறவுகளோடு நல்லிணக்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மன அழுத்தம் சற்று அதிகரிக்க தான் செய்யும். தலைவலியும் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து தியானம், உடற்பயிற்சி, பிடித்தமான பாடல்கள், இனிமையான பாடல்களை கேட்பது மன அழுத்தத்தை குறைக்கும். கொஞ்சம் தலைவலி, டென்ஷன்லாம் உங்களை விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து தேவையற்ற மனக்கசப்பான சம்பவங்கள் நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை நினச்சி உடனே ரொம்ப பயப்படணும் அவசியம் கிடையாது. நீங்கள் தேவையில்லாத பயப்பட வேண்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகத்தான் செய்யும். அதில் வந்து பெரிய இது கிடையாது. ஏன்னா கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதை விடவா இது நமக்கு பெருசு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மழை போல் இருக்க பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சமாளித்து வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந் இப்போ இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு துரும்பு போல தான் தெரியும். அதனால் தேவையில்லாமல் நீங்கள் பயப்படாதீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ளாதீங்க. அதே மாதிரி அந்த பிரச்சனையால் வந்து கொஞ்சம் வந்து உடம்பும் மனதும் வந்து சோர்வடையுங்க. அவ்வளோதான். பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. உடலும் மனதும் ரொம்ப சோர்வாக காணப்படுவீங்க.
அதே மாதிரி பிரச்சனைகளை வந்து கடந்து வருவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பிரச்சனை வந்தால் அதிலேயே சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. வேலையில் சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். மேலதிகாரிகள் கொஞ்சம் திட்ட தான் செய்வாங்க. இருந்தாலும் வேலையை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்க. வேகத்தை விட விவேகத்தோடு நடந்து கொள்வது தான் புத்திசாலித்தனம். மன தைரியத்தை உயர்த்த வேண்டியது அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சில விஷயங்கள்ல ரொம்பவும் அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க. ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் குறைய ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய நேரம் மற்றொரு புறம் அதிகரிக்க ஆரம்பிக்கும்.